உடல், மனது என ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு ஒரு முக்கியமான பயிற்சியாக யோகா திகழ்கிறது. மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைத்து சிறந்த தூக்கத்தை ஊக்குவிக்கும் ஆசனமான மகராசனம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
தற்போதைய அவசர காலகட்டத்தில் ஓய்வு என்பது மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளது. சர்வதேச யோகா தினம் இம்மாதம் 21ஆம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் உடல் வலியை போக்கவும் உடலுக்கு ஓய்வளிக்கும் வகையிலும் அதற்கு தகுந்த ஆசனம் குறித்து விளக்குகிறார் யோகக்கலை நிபுணர் சவுந்தரராஜன்.
தரையில படுத்து குப்புற படுத்த நிலைக்கு முதல்ல வரணும். உங்களுடைய தொடை, வயிற்று பகுதி, தொடை, கால், வயிற்று பகுதி, இது மூன்றும் தரையோடு தரையா இருக்கணும். கைகள் ரெண்டையும் உங்களுடைய முழங்கை இருக்கு இல்லையா, அது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிய நிலையில் இருக்கணும். உங்களுடைய தாடை பகுதியை கைகளால் ஏந்திய நிலையில் படுத்துக்கொள்ள வேண்டும். இது ஆரம்ப நிலை. இந்த இடத்துல மெதுவாக கண்களை மூடி ஒரு 10 முறை ஆழ்ந்த சுவாசத்தை உள்ளெடுத்து வெளியே இட வேண்டும். இதற்கு பெயர் மகராசனம் என்று பெயர். மிகச்சிறந்த ஓய்வு பெறுவதற்கான பயிற்சியாகத்தான் யோக மரபு இந்த பயிற்சியை வடிவமைச்சு வச்சிருக்காங்க. நீங்க ஆஃபீஸ்லேருந்து வர்றீங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, உடம்பு ஃபுல்லாக பெயின்ஃபுல்லாக இருக்குது, ஒன்றுமே பண்ண வேணாம். 10 ரவுண்டு பந்தஹஸ்த உத்தானாசனம் பண்ணுங்க. 10 10 முறை இந்த பயிற்சியில 10 முறை மூச்சை கவனிங்க. உடல் வெறும் 7 நிமிஷத்துக்குள்ள கம்ப்ளீட்டா ஃப்ரீயா ஓய்வா தளர்வாக மாறிவிடும். அப்படி ஒரு முக்கியமான பயிற்சி தான் இந்த மகராசனம் என்னும் பயிற்சி. முதுகுத்தண்டை ஒரு நிமிடத்திற்குள் ஓய்வான ஒன்றாக, இலகுவான ஒன்றாக மாற்றக்கூடிய முக்கியமான பயிற்சி.
தொடர்ந்து முன்பை விட இப்போது யோகா பயிற்சியின் மீதான ஆர்வம் அதிகரித்திருப்பதாகவும் அதன் அவசியம் குறித்தும் எடுத்துரைத்தார் யோகக்கலை நிபுணர் சவுந்தரராஜன்.
கடந்த 30 வருடத்துல 100 மடங்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்முடைய முந்தைய தலைமுறையில் இருக்கக்கூடிய என்னுடைய அப்பா தலைமுறை, நம்முடைய அப்பா தலைமுறையில் யோகம் கற்றுக்கிட்டவங்க எத்தனை பேருன்னு கேட்டால் ஒரு ஊர்லேயே 10 பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு தெருவில் யோக பயிற்சி செய்யக்கூடிய மக்களே ஒரு தெருவில் 1000 பேர் இருக்காங்க அப்படின்னா 300 பேர் யோக பயிற்சி செய்யக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. விட்டு விட்டு செய்கிறாங்க அல்லது தொடர்ந்து செய்கிறாங்க. ஆனால் யோகம் பற்றி முழுமையான விழிப்புணர்வு உண்டாயிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சென்னை மாதிரியான அல்லது ஒரு பெரிய நகரத்தில் வாழக்கூடிய ஒருத்தருக்கு அன்றாடம்ங்கிறதே வந்து அன்றைய இரவுங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான இரவு தான். ரொம்ப மன அழுத்தமும் உடலியல் சார்ந்த பிரச்சனையும் இருக்கக்கூடிய இரவாக தான் இருக்குது. ஆனால் யோகத்தில் வந்தவங்க அத்தனை பேரும் வெறும் 3 வருடத்திற்குள் உடலியல் சார்ந்த மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து 90% வெளியில வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னைய மேலும் இந்த துறையில ஆழமா போய் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான உந்துதலா இருந்தது அப்படின்னு சொல்லலாம்.
தற்போதைய காலகட்டத்தில் யோகாவின் முக்கியத்துவம் அவசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். முக்கியமாக இப்போ இருக்கக்கூடிய அன்றாட வாழ்க்கை சூழலாக இருக்கட்டும், பணியிடங்களுக்கு செல்வதாக இருக்கட்டும், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இதில் இருந்தெல்லாம் விடுபட்டு நம்மளுடைய இலக்கை நோக்கி செல்வதற்கு இது மாதிரியான யோகா பயிற்சி ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிறதான் யோகா பயிற்றுனர்கள், யோக பயிற்சி நிபுணர்கள்லாம் சொல்ற வலியுறுத்தலாக இருக்கு. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுரேஷ்குமாருடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.